எதுக்கா நீங்க டிஎம்கேவோட போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் தான் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா, அங்க போகக்கூடாது ஐயா. ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா? நாங்க எடுத்துட்டு வா திருப்பி, பரவாயில்ல, அதை நம்ம ஒழிச்சாவது வைப்போம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இனிமே எவனா வந்து தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு எடுத்த முடிவு. அந்த அலையன்ஸ் புரிஞ்சா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க. ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள்லாம் இருந்தே தீரும், புரிந்து கொள்ளுங்க. அது வேண்டாம்னு நினைச்சா மாற்று அரசியல் என்பது பாசிசம், அது எங்களுக்கு வேண்டாம். இந்த அரசியல் செய்தி போதுமானது. மற்றவர்களுக்கு இங்கே நாம் சொன்ன அன்பின் செய்தி போதாது, போதவே போதாது. அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். உங்களுக்கான செய்தி சொல்லி ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.